போன மாதம் ஏதோ ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு நாம் எங்கே போயிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு இந்த பணக்காரங்கள்லாம் நடந்து போகிற ஒரு ஏரியா இருக்குல்ல, அதான் நம்ம கோயம்புத்தூரில் ரேஸ் கோர்ஸ் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குல்ல. அதிகாலை ஒரு 6 மணிலேருந்து ஒரு 7:45 வரைக்கும் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் யாரை பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி எல்லாருமே அங்கே தான் இருப்பாங்கிறது தான் நிஜம். ஸோ அந்த மாதிரி எல்லா பணக்காரங்களும் எல்லா பிஸ்னஸ் பீப்புளும் வந்துட்டு குடு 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 சட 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 அப்படின்னு வாக்கிங் போயிட்டு இருப்பாங்க. எப்படி பென்ஸ் காரை வந்து பார்க்கிங்கில் போட்டுட்டு, இல்லை ஒரு BMW bike எட்டு வந்து நிறுத்திக்கிட்டு, அதுக்கப்புறம் அந்த ரோட்டில் குடு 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 குடுன்னு அந்த காதில் ஹெட்செட்டும் கையில் ஃபோனும், அதுக்கப்புறம் வந்து பயங்கர ஹைஃபை ட்ரெஸ்ஸை போட்டு நடந்து போயிட்டுருவாங்க. இந்த ரோட்டில் ஒரு மிடில் கிளாஸ் பையன் நான் ஏன் போனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும் அல்லவா, நம்மளும் ஒரு ஆர்வம் இருக்கும் அல்லவாங்கிற மாதிரி நம்ம உடம்பும் நம்மளோட மனசையும் பணம் இருந்தால் தான் நல்லா வச்சுக்கணுங்கிறத தாண்டி நம்ம வந்துட்டு நல்லா வச்சுக்கணுங்கிறது எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டே போய் நின்னா அங்கே தான் இந்த சம்பவம் நடக்குது. அது என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி எட்டி டைட்டில் பாருங்கள். டைட்டில் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம என் குரல் பாட்காஸ்ட்டை நீங்கள் கேட்க ஆரம்பிச்சதுக்கு ரொம்ப நன்றி. போனால் வராத உங்கள் நேரத்தை இந்த எபிசோடுக்கு தரப்போகிறீங்கள, கண்டிப்பாக சொல்கிறேன், மெய்யழகன் படம் பார்த்த மாதிரி தான் இந்த எபிசோட் கேட்டு முடிக்கும் போது உங்களுக்கும் இருக்கும். வாங்க இந்த எபிசோடை கேட்கலாம். நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது என் குரல் ஏனும் தமிழ் பாட்காஸ்ட் மற்றும் நான் உங்கள் மணிகண்ட பாலாஜி. அன்னைக்கு ராத்திரி பாருங்க வளர்றேன் பல நாள் பாட்காஸ்ட் பண்ணாதனால. அன்னைக்கு ராத்திரி வந்துட்டு என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையில் வந்துட்டு ஒரு பிளேட், அந்த பிளேட்டில் வந்துட்டு சுட சுட பிரியாணி, அந்த பிரியாணி மேலே கொஞ்சோண்டு ரைத்தா, கொஞ்சோண்டு காரமாக பெப்பர் போட்ட ஒரு சிக்கன் கிரேவி. ஸோ இது எல்லாம் இருக்கிறதுக்கு முன்னாடி இதனோட ப்ராசஸ் இருக்குல்ல, அதாவது அதனோட செய்முறையாகட்டும், அது நமக்கு கொடுத்ததும் இருக்குல்ல, 2.5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் கசின் அவனோட கனவையும் அவனோட பேஷனையும் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொந்த நாட்டை விட்டு வேற ஒரு நாட்டுக்கு இதெல்லாம் போனால் கிடைக்கும்னு சொல்லி அங்கே பல ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணி இன்றைக்கி அந்த கனவு நிஜமாகிட்டு இருக்கு. ஸோ அரவிந்தன் எனும் ராகுல் அப்படிங்கிற என்னோட கசின் பேர். ஸோ அவன் வந்துட்டு அங்கே போய் கஷ்டப்பட்டு இன்னைக்கு வந்து இஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற காலத்தை தாண்டி அமிர்தம் ஒன்று உண்டு கொடுத்துட்டு போனார்ல, அமிர்தம் ஒரு உணவாக வாங்கி தந்தார்ல அப்படிங்கிறதா வந்துட்டு எனக்கு ஒரு ஃபீலாக இருந்துச்சு. சொந்தக்காரங்களுக்குள்ள நீ எல்லாம் வளருவ ப்ரோ, அண்ணா வளரக்கூடாதுன்னு நினைக்கிற மனசுக்குள்ள நினைக்கிற பல சொந்தக்காரங்க இருக்கிற இந்த காலகட்டத்தில் பாலாஜி நல்லா சாப்பிடுங்க, நல்லா இது பண்ணுங்க, நல்லா இரு மச்சான் அப்படின்னு ஃப்ரெண்டு மாதிரி பேசுகிற சொந்தக்காரங்க கிடைக்கிறது அபூர்வம்லாம் இல்லை, இருக்காங்க, நமக்கு பார்க்க தெரியலங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கசின் வாங்கி கொடுத்த அந்த பாய் தாத்தா கடை பிரியாணியும் அந்த சுட சுட போட்ட விதத்தையும் தாண்டி அவன் அண்ணா கலக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு வாங்கி, எனக்கு அதுக்கப்புறம் வந்து இது இப்படி சாப்பிடு அப்படின்னு சொல்லி என் கண்ணை பார்த்து சிரித்து அதுக்கப்புறம் வந்துட்டு சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி ஓ my God அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதை எல்லாத்தையும் தாண்டி அப்படியே இப்படி வந்தோன்னா, நம்ம காட்டுக்குள்ளேயும் மேட்டுக்குள்ளேயும் நாட்டுக்குள்ளேயும் சுற்றிட்டு இருக்க நம்ம முதல்ல வந்துட்டு கிட்டத்தட்ட 6000 அடி உயரத்தில் ராத்திரி 1 மணிக்கு காட்டுக்குள்ளே யாருமே இல்லை, கடை கூட இல்லை அப்பெல்லாம். ஏன்னா வெள்ளிங்கிரி ஓப்பன் பண்ண சீசனில் நம்ம எப்போவுமே அங்கே தான் இருப்போம். அப்போ மேலே நிலா வெளிச்சத்தில் எந்த டார்ச் லைட்டும் இல்லாமல் கையில் ஒரு பாட்டில் தண்ணி, அதுலேயே அரை பாட்டில் தான் இருக்குது. அப்படியே மேலே ஏறி போனால் அந்த 12 மணி பூஜை பண்ணுவாங்க எப்போவுமே அந்த இடத்துல. ஸோ அந்த 12 மணி கால பூஜை முடிஞ்சோடனே வந்துட்டு பூசாரி வந்து மணி அடிக்கிறதை தாண்டி கையில் என்னமோ கொண்டு வராரு. பசிக்குதுன்னு நான் வானத்தை பார்த்து இது பண்ணிகிட்டு இருக்கேன். கையில் பார்த்தீங்கன்னா, அதாவது உள்ளங்கையில் தோசை, அந்த தோசை மேலே காலிஃப்ளவரு காயெல்லாம் போட்ட குருமா, அந்த குருமா மேலே தேங்காய் சட்னி, இதை ரோல் பண்ணி சுற்றியும் வந்துட்டு இமேஜின் மட்டும் பண்ணிக்கோங்க, சுற்றியும் வந்துட்டு அந்த மேகங்கள் போகுது, மேலே நிலா வெளிச்சம், கையில் வந்துட்டு ஃபோன் டார்ச்சு, அது என்ன அடித்து பார்த்தாலும் இது இல்லை, நமக்கு பசிக்குது. அது அப்படியே கையே பிளேட்டாகி நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? நான் சாப்பிட்ருக்கேன். நம்ம கையில் சாப்பாடு வைக்க எந்த கையில் வச்சுன்னு எனக்கே ஞாபகம் இல்லை. 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் இது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த அன்னைக்கு சாப்பிட்ட அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, நீங்கள் நினைப்பீங்க ஒரு விஷயம் அது நடக்கும், ஆனால் கொஞ்சம் நேரம் கழித்து நடக்கும். ஆனால் நீங்கள் ஒரு விஷயம் நினச்சிட்டிங்கன்னா அது நடந்தே தீருங்கிறதுக்கு இந்த ஒரு விஷயம் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஏன் இதை வந்து அமிர்தம் உண்டு உண்டேன் நீங்கள் அப்படியே ரிப்பீட் பண்ணி பாருங்களேன், இது அமிர்தமாக தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நடுக்காட்டில் 6000 அடி ஹைட்டில் உங்களுக்கு கேட்க யாருமே இல்லைங்கிற அந்த கட்டத்தில் கூட நீங்கள் நினச்சது நடக்குதுன்னா, உங்கள் சுற்றி இருக்கிற நண்பர்களாலேயும் உங்களுக்கு பிடிச்ச உங்களை நேசித்தவங்களும் உங்கள் கூட இருக்கும்போது நீங்கள் எவ்வளோ அமிர்தம் உண்டிருப்பீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருங்க. நம்ம அடுத்த கதைக்குள்ளே போவோம். அடுத்த கதை எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகஸ்தியர் மலையோட உச்சியில். என்னடா நீ அகஸ்தியர் மலை உச்சியில் வந்துட்டு கதையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மைங்க, உண்மைக்கு உண்மை. அதாவது பல நாள் வந்துட்டு பார்ப்பதற்கு பச்சை தோல் போத்தியது போல் தான்ங்கிற மாதிரி அந்த வாய்ஸ் பேக்ரவுண்டில் பாலிமர் சேனலில் பொதிகை மலையை பார்த்துட்டு இருந்த எனக்கு அகஸ்தியர் தந்தார், தம்பி பசியே பெருங்கடவுள் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகஸ்தியரை பார்க்க போகணும், அந்த ட்ரெக்கு முடிய போகிற டைம், எல்லாரையும் கீழே போங்கன்னு சொல்லிருக்கேன். எனக்கு பசிக்குது, பசிச்சாதான் அகஸ்தியரே கண்ணுக்கு தெரியாதங்கிற லாஜிக் புத்தி சொல்லுது. ஆனால் வந்துட்டு நம்ம இறை நம்பிக்கை இருக்குல்ல, அவரை போய் பார்ட் டைம் சாப்பிடுவோம் அப்படிங்கிறத தாண்டி அண்ணா அப்படின்னு என் கை ஆட்டோமேட்டிக்காக ஒரு அண்ணா கிட்ட கையேந்தி அவர் ரசித்து சாப்பிட்டு இருந்த அந்த ஒரு உணவு இருக்குல்ல, நீங்கள் ஒரு ரசித்த ஒரு உணவை சாப்பிட்ருக்கீங்க. ஸோ அதை வந்துட்டு நீங்கள் யாருக்காவது ஷேர் பண்ணியிருக்கீங்களான்னு நினச்சி பாருங்கள். ஸோ இது ஒரு மூணாவது அமிர்தம் உண்டேங்கிற சம்பவம் தான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அண்ணா ரசித்து முறுக்கும் தேன் மிட்டாயும் ஏதோ சாப்பிட்டு இருக்காரு. அண்ணா பசிக்குதுன்னு ஃபஸ்ட்டு டைம் கை நீட்டுன்னு அவர் கையிலேருந்து முறுக்கு பாக்கெட் கொடுத்துட்டாரு. ரெண்டாவது டைம் நீட்டுற அந்த ஸ்நாக்ஸ் பேக்கே போய் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாரு. நான் அகஸ்தியர் அந்த வருஷம் அதாவது போன வருஷம் பார்க்கவே கிடையாது. சும்மா ஒரு டைம் போய் பக்கத்தில் நின்றுட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ அந்த மாதிரி அந்த சிலையோ இல்லை அந்த ஒரு இடத்தையோ நான் அவ்வளோ உன்னிப்பாகவும் ரசித்து பார்க்கல. ஏன்னா இந்த அண்ணா ரசித்து உண்டுட்டு இருந்த அந்த ஒரு விஷயத்தை எனக்கு கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாருல்ல, அதுதாங்க அந்த மனசு தான் சார் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம back to the city side வந்துட்டோம். அதிகமாக ட்ராவல்ஸ் வந்துட்டு நம்ம ட்ராவலிங் எங்கே பண்ணிகிட்டு இருந்தோம் பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வந்துட்டு சமீபமாக சென்னைக்குள்ளே ஒவ்வொரு ஏரியாவாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த டைம் 4 டைம் சென்னை போனால் 4 விஷயம் நடந்துச்சு. அதில் ஒரே டைமில் 2 விஷயம் நடந்துச்சு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மொதல் டைம் சென்னைக்கு போகிறேன், யாருன்னே தெரியாதுப்பா என்ன அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கே ஃபீலு. ஆனால் அந்த அன்னைக்குல தம்பி வாடா வாடா நான் வந்துட்டேன்டா, சென்ட்ரலுக்கு முன்னாடி தான்டா இருக்கேன்ட்டு அவர் வந்து 24x7 ஒரு ரெஸ்டாரண்ட் நடத்திட்டு இருக்காரு. ஸோ அந்த ரெஸ்டாரண்ட்டில் அவர் வந்து மெயினான ஆள். அவர் வெளியே வரக்கே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஆகும். அந்த கேப்பில் நம்மளை சென்ட்ரல் வந்து பிக்கப் பண்ணிட்டு, தம்பி இதுதான் சென்னை அதுதான் சென்னை, நம்ம சென்னை எபிசோட் போட்டிருப்போம், அதில் கேட்டு பாருங்கள். வேறு யாரும் இல்லை, சென்னைனா ராஜன், ராஜன்னா சென்னைங்கிற மாதிரி நம்ம லோகேஷன்னா எனும் ராஜன் தான் வந்துட்டு நம்மளுக்கு முதல்ல சென்னையில் வந்து சாப்பிட வச்சார். அவர் சாப்பிட வச்ச விதத்தை தாண்டி, தம்பி இது இப்படி சாப்பிட்றா, இப்படி எடுத்தா நல்லா சாப்பிட்றா அப்படின்னு சொன்ன விதம் இல்லை. அதாவது அவர் ஒரே ஒரு முறை தான் என்னை வந்து பருவதமலையில் பார்த்துருக்கார். நம்ம கூட ஒரு 6 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம எல்லாரும் நினைப்போம்ல, நாம் 10 வருஷம் அப்பா கூட இருக்கோம், 20 வருஷம் அம்மா கூட இருக்கோம், ஆனால் வந்துட்டு சாப்பிட்டேன்னு கேட்கறதில்ல, இது பண்ணுறதில்ல. நம்ம எவ்வளோ நாள் எவ்வளோ செகண்ட் இருக்கிறோங்கிறதெல்லாம் இல்லை, கேட்கறக்கு மனமும் கேட்கும் அன்பும் இருந்தால் போதும், அது நடந்து கொண்டே இருக்குங்கிறது தான் வந்துட்டு நிதர்சனம். ஸோ இந்த நான் வந்து அன்னைக்கு யாருனே தெரியாத ஒரு நாள் 6 மணி நேரம் தெரிஞ்ச என்ன சென்னை எக்ஸ்ப்ளோர் பண்ண வச்சுட்டு சாப்பிட வச்சுட்டு, அதுக்கப்புறம் அடுத்த நாள் நைட்டு வந்துட்டு நம்ம ஜெய்யனா வந்துட்டு ஒரு பாய் தாத்தா கடையில் சாப்பிட வைக்கிறாரு. அடடா அங்கே போய் அண்ணா அதை எட்டுவாங்க, அண்ணா இதை எட்டுவாங்க அப்படின்னு அவர் எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து வச்சதாகட்டும். அடுத்த நாள் இதை விட பார்த்து பார்த்து நம்ம மெரினால டோரா பர்த்டே அன்னைக்கு போய் சாப்பிட்ட விஷயம் இல்லை. அதாவது சீ ஃபுட்டா, என்னங்க மீன் சாப்பிட்ருக்கீங்களா, எங்கள் அம்மா வந்து மீனில் முள் இருக்குன்னு சாப்பிட வேண்டாம்னு சொல்லிட்டாங்கிற இருக்கிற எண்ணெயை போய் இந்த மீன் இப்படி சாப்பிடுமா, இந்த நண்டில் இப்படி தான் இருக்கும், நல்லா கடிச்சு மென்று சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்த டோராவோட பண்பெங்க அன்பெங்க. அதையெல்லாம் தாண்டி அடுத்த டைம் சென்னைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா விஜய் வீட்டு பிரியாணி. அடடா எங்க என்ன there is a one man in my life அப்படிங்கிற மாதிரி சாஸ்கே அப்படிங்கிற ஒரு நண்பன், ஒரே நண்பன் தான், ஆனால் அனைத்தும் தரும் நண்பன், கனவை நிஜமாக்கும் நண்பனே சொல்லலாம். ஸோ இந்த மகாராஷ்டிரா ட்ரிப் போயிருந்தப்போ ஒரு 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 என்ன சொல்கிறது, சிவனை தேடிய சென்றே மலையெல்லாம் பார்வதியை கண்டேங்கிற மாதிரி தான் வந்துட்டு இந்த டைம் வந்து நம்ம மகாராஷ்டிரா ட்ரிப்பில் விஜய் அப்படிங்கிற ஒருத்தன் பார்த்தோம். ஸோ அவங்க வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு யோகா யோகா இல்லை அவங்களோட நான் வச்ச பேரே சொல்கிறேன், இளமையின் இளவரசி. அவங்க வீட்டுக்கு போயிருந்தப்போ, அவங்க பர்த்டே அன்னைக்கு சாப்பிட போயிருந்தப்போ, அடடா வர இருக்கிற எபிசோடில் கேட்க இருக்கீங்க செப்பரேட்டாக. ஸோ இதை நான் சொல்லி முடிச்சிடறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டில் நான் வரேன்னு சொல்லி அவங்க அப்பா போய் மட்டன் எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க வீட்டில் வந்துட்டு அவங்க தம்பி எல்லோரும் வந்துட்டு இது பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் மத்தியானம் போகிறேன் அவங்க வீட்டுக்கு சாப்பிட. சுட சுட பிரியாணி, இந்த சைடு ப்ரானு, அந்த சைடு முட்டை, அதாவது தட்டு ஃபுல்லாக சோறு, அதில் பாதி ஃபுல்லாக கறி, அதுக்கப்புறம் மீதி ஃபுல்லாக ப்ரானுன்னு பார்க்கும்போதே எப்படி இருக்குது, சாப்பிட்டா எனக்கு எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க. இந்தாடா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சில இடத்துல நம்ம வந்து இல்லைங்க எனக்கு போதும் அப்படின்னு சொன்னாலும் நம்ம எக்ஸஸாக ரெண்டு சாப்பிடுவோம். நீங்கள் நிறையா சாப்பிட்ருப்பீங்க அப்படி. ஸோ அந்த மாதிரி ஒரு அமிர்தம் தான் இந்த ஒரு விஷயம். என்னென்னா அவங்களுக்கு அவ்வளோ நேரம் அவ்வளோ விஷயம் இருந்தாலும் ஒரு முறை தான் என்னை பார்த்தார்கள், ஆனால் பல முறை பார்த்தது போல் ஒரு நட்பு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கே ஃபீல் ஆகும் அவங்க வீட்டுக்கு ஒவ்வொரு டைம் போகும்போது. அந்த அன்னைக்கு நைட்டு அவங்க பர்த்டே அன்னைக்கு முன்னாடி நைட்டு வந்து மெய்யழகன் படம் பார்க்குறோம். அடுத்த நாள் காலைல நான் கண்ட மெய்யழகன் நீ அல்லவா அப்படிங்கிற மாதிரி ஒரு எமோஷ்னல் டச் ஆகி போச்சு. ஸோ இதில் நாம் என்ன கற்றுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யாரோ ஒருத்தர் வீட்டுக்கு போகிறோம், நம்ம வந்துட்டு அவங்களுக்கு அந்த அன்னைக்கு ஒரு 1500 ரூபாயிலேருந்து 2000 ரூபா ஒரு எக்ஸ்பென்ஸ் ஆகிருக்குமா, ப்ரானு, அதுக்கப்புறம் மட்டன், அதுக்கப்புறம் எல்லாமே சேர்த்தி. ஸோ அந்த அவங்க கொடுத்த அந்த டைமும் சண்டே மட்டும்தான் சென்னையில் வேலை பார்க்குற எல்லாரும் பா சாமி நம்ம நாள்ரா தூங்கலாண்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் எல்லாருக்குமே. ஸோ எல்லாருக்குமே அப்படி தான். பட் சென்னை வந்து கொஞ்சம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் பயங்கர ஒர்க்கும் அதுக்கப்புறம் காசும் பேஸ் பண்ணி நிறையா வந்துட்டு அந்த இடம் வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு ஏரியா சென்னை வந்துட்டு. ஸோ அந்த இடத்துலையும் கூட சண்டே அன்னைக்கு வந்துட்டு நமக்கு வந்து இது பண்ணி இது பண்ணாங்க. அது வந்து மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் வந்துட்டு அடுத்த டைம் சென்னை போகும்போது இல்லை, நம்ம டிவைன் பர்த்டேக்கு போயிருந்தப்போ there comes நம்ம மொதல் ஃப்ரெண்டு சென்னையில் நமக்கு மொதல்ல ஒரு ஃப்ரெண்ட் ஆனாங்க அப்படின்னா இவங்க எல்லாம் நமக்கு ட்ராவல் ஃப்ரெண்டா. இதுலேருந்து இல்லாத ஒருத்தங்க நமக்கு நண்பர்னா நம்ம ரம்யமான ரம்யா அக்கா தான். ஸோ அவங்க அன்னைக்கு ஃபுல்லாக வந்துட்டு தம்பி வாடா இங்கே போகலாம், தம்பி வாடா அங்கே போகலான்னு பல கடைக்கு கூட்டிகிட்டு போகலாம். ஆனால் கடைசியில் வந்துட்டு ஒரு வெஜ் ரெஸ்டாரண்ட்டில் போய் உட்காந்தோம். அங்கே வந்துட்டு நானும் அதுக்கப்புறம் பன்னீர் பட்டர் மசாலா ஆர்டர் பண்ணுக்கும் போது நான் ஆடி போயிட்டேன். என்னென்னா எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு ஃபலூடாவும் வாங்கிட்டாங்க. ஸோ அதையும் சாப்பிட்டு இதையும் சாப்பிட்டு ஆஹா வேறு லெவல் அப்படிங்கிற எல்லாத்தையும் தாண்டி தம்பி போதுமா சரி வா போவோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தூரம் நடந்து வந்தால் அதில் வந்துட்டு தாக எடுக்குன்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்துட்டு உட்கார வச்சு தர்பூசணி ஜூஸ் வாங்கி கொடுத்து குடிக்க வச்சு ட்ரெயின் ஏற்றி விட்டாங்க. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி இந்த வாரம் சென்னை போயிருந்தோம்ல பொங்கல் செலிப்ரேஷன், எல்லாரும் கேட்டாங்க அங்கே, அதாவது விஜய் வீட்டில், அதுக்கப்புறம் வந்து டோரா வீட்டில், உங்கள் வீட்டிலலாம் பொங்கல் கொண்டாட மாட்டாங்களா அப்படின்னு கேட்கும் போது இல்லை, எனக்கு வீடே இவங்க தாங்க. அதாவது நம்ம மனசு எங்கே சந்தோஷமாக இருக்குதோ, அதாவது எங்கெல்லாம் வந்துட்டு போனால் ஐ ஓ அப்படி சிரித்துட்டு இருக்கவோ அந்த இடத்துக்கெல்லாம் நீங்கள் போருங்கள் போருங்கள் சென்று வாருங்கள்ங்கிற மாதிரி தான் எனக்கு எப்போவுமே ஃபீல் ஆகும். ஸோ 3 நாள் லீவ் கிடைச்சாலும் சரி, 2 நாள் லீவ் கிடைச்சாலும் சரி, டிக்கெட்டை எடுக்காவே நம்ம ஜென்ரலில் வந்துட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம வந்துட்டு போகிற வழக்கம் உண்டு. ஸோ இந்த முறை போன வாரம் பொங்கலுக்கு வந்துட்டு போயிருந்தப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோரா வீட்டு சமையலில் அடடா கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரத்தில் ப்ரானு, சிக்கனு, அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது கருவாடு, அதுக்கப்புறம் வந்துட்டு பொட்டேட்டோ ஃப்ரை பாரதிக்கு, அதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு அரசாணிக்காய் பிடிக்கும்னு சொல்லி ஒரு 5 வகையான விஷயம் சாப்பாடு. இது எல்லாத்தையும் எப்படி செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு ரொம்ப டயர்டு இல்லை, நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்க, தூங்கிட்டு இருக்க டயர்டில் தூங்கிட்டு இருக்கிற உங்களுக்கு ஃபோனை பண்ணி உங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? வாப்பா அப்படிங்கிற மாதிரியா இருக்கும், போப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல. ஆனால் அதை எல்லாத்தையும் தாண்டி சரிம்மா நீ வெயிட் பண்ணு, நாங்கள் ஒரு 2 மினிட்ஸ் வந்துடுறோன்னு சொல்லி தூங்கிட்டு இருக்கிறவங்க வந்து கதவை திறந்து, அதுக்கப்புறம் வந்துட்டு நான் பார்க்கில் இருக்கிறேன்னு சொன்னேன், அவங்க வந்துட்டு லைட்டாக டென்ஷன் ஆகிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க போய் அதுக்கப்புறம் மற்ற வேலை பார்த்துருக்கோம். நான் அதுக்கப்புறம் ஒரு 8 மணிக்கு அவங்க வீட்டுக்கு வரேன். காலையில் வந்துட்டு இட்லி, அப்புறம் நான் சாப்பிட மாட்டேன்னு சொன்னனால பழைய சாம்பார் வச்சுருந்தாங்க, எனக்காக தேங்காய் சட்னி அரைச்சி, அதுக்கப்புறம் மதியம் இல்லை அந்த 2 ஹவர்ஸில் அந்த பொங்கலுக்கு ஒரு 3 நாள் தூக்கமே இல்லாத ஒரு வேலைகள், பல வேலைகள் நடந்தது. முடிஞ்சதுக்கப்புறம் ஒருத்தங்க நமக்கா இவ்வளோ மெனக்கெடுறாங்களா அப்படிங்கிறத தாண்டி இந்த வெறுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது அவங்ககிட்ட துளி கூட இல்லை, என் மேலே இல்லை, அவங்க வாழ்க்கையிலே இல்லாதனால தான் அவங்க அதை செஞ்சு கொடுத்துருப்பாங்க. உங்கள நிறைய பேர் யோசிக்கலாங்க, அவங்க என்னைக்காவது ஒரு நாள் செஞ்சு தராங்க ப்ரோ, இதில் என்ன இருக்குது அப்படின்னு. அந்த என்னைக்காவது ஒரு நாளும் நீங்கள் பயங்கர பீக் கடுப்பில் இருக்கீங்க, இல்லை வந்துட்டு வாழ்க்கையின் வெறுப்பில் இருக்கீங்க அப்படிங்கிற கட்டத்தில் ஒருத்தனை நேசத்தோடையும் பாசத்தோடையும் நீங்கள் செஞ்சு போடுற, இல்லை செஞ்சு கொடுக்குற, இல்லை கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுக்குற அந்த சாப்பாடு இருக்குல்ல, அதுதானே உண்மையான அமிர்தம் இல்லை. ஸோ இதையெல்லாம் நான் ஏன் சொல்லிகிட்டு இருக்கும்போது இந்த நிறைவு கருத்துக்கு வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட போனால் வராத உங்களோட வாழ்க்கையில் 13 நிமிஷத்தை நமக்கு கேட்டு நீங்கள் கொடுத்துருப்பீங்க. ஸோ இதை டோரா வீட்டோட எண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு இல்லை எண்டு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நேசமும் பாசமும் அப்படி வந்து 7 வருஷமாக நீ என்னடா சம்பாரிச்ச அப்படின்னு என் கார்பரேட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை கேட்கும் போது, ப்ரோ ஒரு டைம் என் கூட வாங்க, அவங்கக்கிட்ட இன்றைக்கி கையில் ஐஃபோன் இருக்குது, கையில் ரோலெக்ஸ் வாட்ச் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பேங்க்கில் வந்து காசு இருக்குது, 7 வருஷத்தில் சம்பாரிச்சிட்டாங்க. பட் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் வந்துட்டு என்ன சொல்கிறது, என்னைக்கோ நான் ஆகும், அது எப்படி வேணாலும் ஆகும். ஒரு வருங்காலத்தில் எனக்கு வந்து ஏதாவது உடல்நிலை குறைபாடு ஏற்பட்டது என்றால் இவர்களில் யாரோ ஒருத்தர் இல்லை வந்துட்டு யாரோ ஒருத்தர், இவங்க யாருமே என்னோட பிளட் ரிலேட்டிவ் கிடையாது, எங்கள் அப்பா சொந்தக்காரன் கிடையாது, எங்கள் அம்மா சொந்தக்காரன் கிடையாது. ஆனால் இவங்களில் யாரோ ஒருத்தர் எனக்காக என்னோட ஹாஸ்பிட்டலில் 1 மணி நேரம் இருந்தாங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அந்த தாத்தா எல்லாம் அந்த ரேஸ் கோர்ஸில் மயங்கி விழுந்தாரு, அந்த பணத்தை பெரு அளவில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பாசம் நேசம், அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது கருணை, சாப்பிட்டியப்பா அப்படிங்கிற எந்த ஒரு விஷயம் இல்லாமல் பென்ஸ் காருக்கு பெட்ரோலை போட்டு ரேஸ் கோர்ஸ்க்கு அவர் வீட்டுக்கும் காலையில், அதுக்கப்புறம் சாயங்காலம் இந்த சைடு ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க வந்துட்டு போயிட்டு இருக்காருல்ல, அந்த தாத்தா அன்னைக்கு ஏன் மயக்கம் போட்டு விழுந்தாருன்னா, நம்மளை மாதிரி பல பேர் அமிர்தம் போல உண்ட அந்த ஒருவேளை உணவு கூட இன்னைக்கு அவ்வளோ காசு இருக்குதே, காசு இருந்து என்ன பண்ணுறது, ஆர்டர் பண்ணி என்ன பண்ணுறது, சாப்பிட்டியப்பா, இதை சாப்பிடுப்பா, அதை இது பண்ணுப்பான்னு என் கசின் சொன்னதாகட்டும், டோராவோட டைம் போனாலும் தனக்காக தன்னோட உடம்பு டயர்டாக இருந்தாலும் நான் வந்திருக்கேன்னு சொல்லி சமைச்சதாகட்டும், விஜயோட அப்பா அம்மா போய் எனக்காக பார்த்து பண்ணது எல்லாம் ஆகட்டும், இதை எல்லாத்தையும் தாண்டி உங்கள் லைஃப்பில் ஏதோ ஒரு நாள் ஏதோ ஒரு வேலை கண்டிப்பாக நீங்கள் அமிர்தம் ஒன்று உண்டிருப்பீங்கல்ல. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் உண்டு மகிழ்ந்திருந்தீங்களா, இல்லை நீங்கள் அந்த செய்கிற இடத்துல இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி, ரொம்ப பெரிய மனசுங்கிறத தாண்டி அதுதான் நேசமும் பாசமும். காசு என்ன ப்ரோ, நம்ம சம்பாரிச்சுக்கலாம், ஆனால் இந்த மாதிரி முடியுமா, நடக்குமா? Go to your office. அந்த ஆஃபீஸில் இருக்கிற பெரிய CEO கிட்ட கேட்பாருங்க, சார் உங்கள் வீட்டில் சாப்பிட்டியான்னு கேட்பாங்கன்னு. ஆனால் உங்கள் வீட்டில் உங்கள் ஃப்ரெண்டோ உங்களோட ஏதோ ஒரு தோழியோ யாரோ ஒருத்தர் வந்துட்டு உங்களுக்கு இந்த அமிர்தம் வந்து நிறையா முறை வழங்கியிருப்பாங்க, இல்லை நீங்கள் நிறைய பேர்த்துக்கு வழங்கியிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயம் இருக்கும்போது நீங்கள் தயவு செஞ்சு இப்போ மிடில் கிளாஸ் லைஃப்பில் என்ன ஒரு அஜெண்டா ஃபாலோ ஆகிட்டு இருக்கு, என்ன பரவிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணக்காரங்க தான் ஜாலியாக இருக்காங்கல்ல, இல்லை மற்றவங்களை ஏமாற்றி சம்பாரிச்சாதான் நம்ம எல்லாமே பண்ண முடியும்ல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம்ல. ஆனால் அதெல்லாம் கிடையவே கிடையாது தம்பி. பச்சை கையெழுத்து போடுறதுல அவரு தான் முதல் வராட்டம் உட்காந்துருக்காரு. ஆனால் வந்துட்டு அவருக்கே வந்துட்டு ஒன்றுமே இல்லை, அதுதான் உண்மை. ஸோ அந்த மாதிரி நம்ம விஷயத்தில் நம்மக்கிட்ட எவ்வளவோ விஷயம் இருக்குது, அதை நாம் பார்க்கவோ இல்லை ரசிக்கவோ இல்லை வந்துட்டு உணரவோ ஆரம்பிச்சிட்டோன்னா அவ்வளோதான் தம்பி. நீங்கள் வந்து கொஞ்சமாக காசு சம்பாரித்து நிறைய அன்பும் நிறைய நேசமும் நிறைய பாசமும் கொண்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பீங்க. என்ன மாதிரி கிட்டத்தட்ட 7 வருஷமாக அப்படி ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், வாழ்ந்தும் அடிய போகிறேன் என்று சொல்லி இன்னைக்கான எபிசோட் 16 நிமிடங்கள் போனால் வராத உங்கள் நிமிஷத்தை நான் பேசினா பேசிக்கிட்டே இருப்பேன், நீங்களும் கேட்டால் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. அடுத்த எபிசோட் வார வாரம் இல்லை, 4 நாள் இன்னைக்கு ஒவ்வொரு தினம் தினம் நீங்கள் கேட்க போகிறீங்கிற ஒரு விஷயத்த ஒரு சர்ப்ரைஸை கடைசியில் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இந்த எபிசோட் இதோட நிறைவு பெறுது. மீண்டும் அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிகண்ட பாலாஜி. நன்றி, வணக்கம்.